Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு சில விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம alya manasa and sanjeev. S, ரீசெண்டாக வந்து நம்மளோட ஆலியா மானசா ஒரு புகாரை வந்து அளிச்சிருக்காங்க. அவங்க பேரில் வந்து நிறைய வந்து வழக்குகள் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. என் பேரில் நிறைய மோசடிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கண்டிப்பாக தடுத்து நிறுத்தணும். இதால் என் ஃபேன்ஸ் அண்ட் மக்கள் ரொம்பவே சந்தோஷப்படாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலியா மானசா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் பேசின ஒரு சில கிளிப்பிங்ஸை அப்படியே சும்மா கட் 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 பண்ணி அதை அப்படியே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாய்ஸு ஃபேஸ் மார்க்கிங்லாம் பண்ணி இந்த எம்எல்எம் கம்பெனி ஒன்று அதை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலியா மானசா வந்து சீக்கிரமாக வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, சீக்கிரமாக வந்து பேபி பெற்றுக்கிட்டாங்க, நிறைய வந்து கார் வச்சுருக்காங்க, நிறைய வந்து சம்பாதிக்கிறாங்க. அவங்க சீரியல்ஸில் ஒன்று ரெண்டு பண்ணால் கூட அவங்க வீட்டில் கோடி கணக்கில் வந்து காசு வந்து புரண்டுட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் காரு பங்களா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆடம்பர வாழ்க்கையில் பிறண்டு கொண்டிருக்கும் ஆலியா. இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினைக்கிறீங்க? எங்கள் கம்பெனி தான் அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. என்னது உங்கள் கம்பெனியா? எப்பா அவங்க வந்து நடிச்சிட்டு இருக்காங்க, அவங்க வந்து சீரியல்லாம் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி ரெண்டுமே வந்து சீரியல் பண்ணுற ஃபேமிலிப்பா, அதனால அவங்க காசு வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டால், இல்லை, அவங்க எங்கள் கம்பெனியில் இருந்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து மாதம் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டினீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் பதினஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நீங்களும் ஆலியா மானசா மாரி ஆகணும், பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க லிங்கை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிங்கை வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்கு. இதனால் வந்து ஆலியா மானசா பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நான் பண்ணவே இல்லை, இதை யார் என் பேரில் பண்ணிட்டு இருக்கா அப்படின்றது தெரியல அப்படின்ற மாதிரி ஆலியா மானசா டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக நான் ஒரு இதுக்கு ப்ரொமோஷன் போனது உண்மை தான். பட் ஆனால் வந்து இதை பற்றிலாம் நான் பேசவே இல்லை. அவங்க வந்து பேசினாங்க, வேறு ஏதோ பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அந்த பேசுனதை மட்டும் எடுத்து இவங்க வாய்ஸை வந்து வேறு ஏதோ போட்டு அல்ட்ரு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நான் வந்து போலீஸ்கிட்ட புகார் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து சைபர் கிரைமில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்னை பற்றி ப தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுலையும் என்ன பாதிக்க போகிறதில்ல. பட் ஆனால் வந்து என்னை நம்புற என்னோட ஃபேன்ஸ், அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப ட்ரூவாக இருக்க ஃபேன்ஸ் என்ன மாதிரி ஆகும் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக வந்து இதில் முதலீடு பண்ணாங்க அப்படின்னா அது ரொம்பவே வந்து மோசமான சுச்சுவேஷனில் போய் நிறுத்தும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இதை தடுத்து நிறுத்தணும். என் பேரில் மோசடி பண்ணுற ஏமாத்திகளை கண்டிப்பாக நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி புகார் ஒன்று அளிச்சிருக்கிறதா வந்து சோசியல் மீடியாவில் தகவல் வந்துட்டுருக்கு. என்னப்பா இது இந்த மாதிரிலாம் ஃப்ராடு பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி ஆலியா மானசாவோட ஃபேன்ஸ் எல்லாருமே தொ கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஆலியா மானசா அதில் இது வரைக்கும் எத்தனை பேர் ஏமாந்துருக்காங்கன்னு தெரியல. ஸோ ஏமாந்தவங்களோட பேரையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கணும், அதை வாங்கி அவங்களுக்கான மணியை ரிட்டர்னும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆலியா மானசா அந்த கேஸில் வந்து மறுபடியும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதாகவும் ஒரு சில தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ ஆலியா மானசா தரப்புலேருந்து இது கம்ப்ளீட்டான வந்து இது சொல்லிட்டாங்க. நான் இந்த நியூஸை இப்போ தான் சோசியல் மீடியாவில் பார்த்தேன், பார்த்தோன்னே ரியாக்ட் பண்ணிட்டேன். இது ரொம்பவே எனக்கு கோவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம பண்ணவே இல்லை, நான் ஒரு ஒரு ப்ரொமோஷனுமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் என் பேரில் நான் பண்ணாத ப்ரொமோஷனில் இப்படி ஒரு ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்லிட்டோம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.